சந்தேகத்துக்குரிய விடையை தர மாதிரி இருக்கு. ரைட்டா? அதுல வந்து கொஞ்சம் குழம்புவீங்க, அந்த பின்னத்தில் இல்லாத கொஞ்சம் குழம்புவீங்க. சோ இங்க இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுங்க. துணை சுற்றுகள் சின்ன சுற்றுக்களுக்குள்ள தான் மின்னோட்டங்களை செலுத்த தொடங்கி அவ்வளவுதை சேர்த்து மெயினான சுற்றுக்களை ஓடுவீங்க. எவ்வளவு சொல்ற விஷயம். ரைட். கவனிங்க, அடுத்த விஷயம் கவனிங்க. முழு அளவிடை திரும்பலுக்கு. சோ சரி, அதுக்கு கூட வரும். இந்த பரிமாணங்கள் எல்லாம் போட்டுட்டீங்க. இந்த பரிமாணங்களை வச்சு அந்த கூட்டுகளை பார்த்தீங்கன்னா விட வந்துடும். ஒன்பதாவது, முழு அளவிடை திரும்பலுக்கு ஒரு மில்லியம்பியரை வாசிக்கும் கல்வனமானி எழுபத்தி ஐந்து ஓம் தடையை கொண்டுள்ளது. ஒரு குறிப்பிட்ட தடையை வந்து பொருத்தமான முறையில் இணைப்பதன் மூலம் ஒரு ஆம்பியரை அளவிடுவதற்கு இம்மானியை பாவிக்கலாம். எனி பயன்பாடு தடை. பயன்பாடு தடை என்றால் கலிய தடை. கலிய தடை கவனிங்க. இதுல ஒன்பதாம் கேள்வியில சொல்லப்பட்ட மாதிரி ஒரு கல்வனமானியை குறுக்கா தாழ் தடையை தொடுப்பதன் மூலம் இந்த கல்வனமானியை வந்து ஆம்பியர் மானியாக மாற்றி பயன்படுத்தலாம். தாழ் தடை இந்த பரிமாணம் தரப்பட்டிருக்கு பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ஒரு ஓம். இந்த இடத்துல வந்து வரும் வந்து எழுபத்தி அஞ்சு ஓமா, எழுபத்தி ஐந்து ஓம். சோ இந்த இடத்துல ஒரு ஐ மின்னோட்டத்தை நாம அனுப்புறோம். சோ இதுக்குள்ள வந்து எவ்வளவு மேக்சிமம் போகலாம்னு சொன்னா ஒரு மில்லி ஆம்பியர், ஒன்று தர பத்தின் மைனஸ் மூன்று ஆம்பியர் மிகுதியா இருக்கின்ற கரண்ட் வந்து இதுக்குள்ள அனுப்புவோம். சோ ஒரு ஆம்பியர் வரை அளக்கணும்னு சொன்னா வந்து ஒன் மைனஸ் பத்தின் மைனஸ் மூன்று, ஒன் மைனஸ் பத்தின் மைனஸ் மூணு ஆம்பியர். சரியா? ஒன் மைனஸ் பத்தின் மைனஸ் மூணு ஆம்பியர். ரைட் ரைட். இதை சின்ன விஷயம், உண்மையா அப்படி எழுதியெல்லாம் செஞ்சுட்டு பார்த்தோன்னே டக்குன்னு உங்களுக்கு முடியணும். இதில் கவனிங்க, இந்த அழுத்த வித்தியாசங்கள் சமன்னு சொன்னா ஒன்று தர பத்தின் மைனஸ் மூன்று தர எழுபத்தி ஐந்து ஓம் சமன் ஒன்று சய பத்தின் மைனஸ் மூன்று, அதாவது பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று, கிட்டத்தட்ட ஒன்று. என்ன சும்மா குழப்பறதுக்காக வந்து வச்சிருக்காங்க. ரைட்டா? சின்ன சின்ன குழப்பங்களை ஏற்படுத்துறாங்க. அதை பாருங்க, அண்ணளவா வந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு அஞ்சு, இது வந்து பூஜ்ஜியம் அண்ணளவா வந்து ஒன்று. அந்த அதாவது ஈக்குவேட் பண்றதுக்கு இந்த மாதிரி தந்திருக்காங்க. ரைட். அண்ணளவாக்க முறையில செஞ்சீங்கனாலே காணும். எம்சிக்யூ. ரைட்டா? எம்சிக்யூ அண்ணளவாக்க முறையில செஞ்சாலே காணும். எழுபத்தஞ்சாயிரம் பத்தி மைனஸ் மூன்று, எழுபத்தஞ்சாயிரம் பத்தி மைனஸ் மூன்று சமன் ஒன்று தர எழுபத்தி ஐந்து தர அது ரெண்டு வரும் ஒன்று ரெண்டு மூணு எழுபத்தஞ்சு தசம் ஒன்றுன்னு சொல்லி அண்ணளவா வரும். அண்ணளவா வந்து எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு தசம் ஒன்றுன்னு சொல்லி எடுத்தாங்க. அண்ணளவாக்க முறைப்படி எழுபத்தஞ்சு தசம் ஒன்று தர பத்தி மைனஸ் மூன்று என்ன புள்ளிக்கு பயன்ப அது சரிதான் என்ன? ரைட். அவங்க கூடயே தந்துட்டாங்க. என்ன எப்படி பிரியும்? இதுல நான் என்னத்தை காண்றேன்? எல்லாம் சரிதான், சரியா தானே இருக்குது. அதுல காண்றதுக்கு ஒன்றுமே இல்லை. ரைட். இந்த இடத்துல கவனிங்க பிள்ளைங்க, கவனிங்களா? சோ ரெண்டு தடையும் தந்துட்டாங்க. நான் தடை காண்றதுக்கு வேலை பார்த்து கொண்டிருக்காங்க, தடை தந்துட்டாங்க. ரைட்டா? எல்லா படையும் போட்டு நான் வந்து அதுக்கு ஈக்குவேஷன் எடுத்து கொண்டிருக்கேன். ஆனா அவங்க தந்துட்டாங்க. ரைட். ஸோ இந்த ரெண்டு தடைகளுக்கு வெளிய தடைன்னு சொன்னால் ஒன்றின் கீழ் ஆர் டேஷ் ஈக்குவல் டு ஒன்றின் கீழ் எழுபத்தஞ்சு பிளஸ் ஒன்றின் கீழ் எழுபத்தைந்து தர பத்தின் மைனஸ் மூணு. ரைட். இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. இப்படி சமன்பாடு போட்டு இதுக்கு வந்து நீங்க அதாவது திருப்திப்படுத்தி அதை வந்து சரி செய்து அதுக்குரிய விடையை எடுக்கணுன்றதுக்கான அவசியம் இல்லை. ஒரு சிம்பிளான தியரியை சொல்லுங்க. இதுக்கான விடைகள் காண்றது ஒரு சின்ன ஒரு தியரி சிம்பிளா சொல்லலாம். டக்குன்னு பார்த்த உடனே சொல்லலாம். ரெண்டு சமாந்தர தடைகளுக்கு இடையிலான விடைகளை காண்றது காணக்கூட இந்த மாதிரி வர்ற கன்செப்ட். அதாவது பத்தின் மூன்றாம் அடுக்கால சின்னனா ஒரு பெருமானம் வரக்குள்ள வந்து அந்த இடத்துல ஒரு சிம்பிளா சொல்லி கொண்டு போகலாம். தடை இவ்வளவு தானே. என்ன விஷயம்? தடைகள் பத்தின் மூன்றாம் அடுக்கால வேறுபடுச்சுன்னு சொன்னா, பத்தின் மூன்றாம் அடுக்கான பெரிய ஒரு பெரிய ஒரு மடங்காக மாறுச்சுன்னு சொன்னால் ரெண்டு தடைகள் சமாந்தரமாக பொருத்தப்படுகின்ற போது அதன் கலிய தடை தாழ் தடை. சரி, அந்த கலிய தடை அந்த சுற்றுல இருக்கின்ற தாழ் தடை எழுபத்தஞ்சாயிரம் பத்தின் மைனஸ் மூணு விட. ரைட்டா? இதே கன்செப்ட் ரெண்டு தடைகள் தொடராக பொருத்தப்படுகின்ற போது ஒன்றை பார்க்க இன்னொன்று வந்து பத்தின் மூணு மடங்கா இருந்தால் அந்த இடத்துல கலிய தடை உயர் தடை பெருமானத்துக்கு சமம். ரைட்டா? சமாந்தரமா இருந்தால் எப்படி ஜஸ்ட் பார்த்தோன்னே விட சொல்ற மாதிரி இருக்கும். ரைட்டா? இதெல்லாம் செஞ்சு சொல்ல தேவை. ஐடியாக்களை ஞாபகம் வச்சுக்கணும். மத்தாக்களுக்கு உங்களுக்கு இடையிலான வித்தியாசம் இதுதான். ரைட்டா? நீங்க டக்குன்னு சொல்லுவீங்க, அவங்க கொஞ்சம் லேட் ஆக்குவாங்க. ரைட்டா? ரைட்.